மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தர் இன்னமும் நம்ம திருவண்ணாமலையில வாசம் செஞ்சிட்டு இருக்காரு, திருவண்ணாமலையில சூட்சம ரூபத்துல இயங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அனுபவசாலிகள் நிறைந்த சித்தரோட ஆராய்ச்சியில் இருக்கவங்க சொல்றாங்க. உறுதியா அது உண்மை, நிஜம். இதுல நம்ம மகாகுருநாதர் சித்தர் பெருமக்களோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் பெறக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு யார் இருந்தாலும் அந்த சூட்சமங்களை இன்னமும் நம்ம உணர முடியும். மகாகுருநாதர் திருவண்ணாமலையில சிவபெருமான் மரத்திலேயே ஒரு மரம் இருக்கு, வில்வ மரம். அந்த மரத்துல இருந்து காட்சி கொடுக்கறதாகவும் நம்ம முன்னோர் சொல்லி வச்சிருக்காங்க. இது போன்ற அற்புத சக்தி நிறைந்த திருவண்ணாமலையே வாசம் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவரு அங்கேயே தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய உண்மைகள் இருக்கு. எம்பெருமான் மகாதேவர் சன்னதியில, சிவபெருமான் மீனாட்சியோட சன்னதியில, அருணாச்சலேஸ்வரர் தன்னை சன்னதியில அவரு காட்சி தராரு அப்படின்ற நிறைய வழிகாட்டுதல் இருக்கு, அனுபவசாலிகள் சொல்லியிருக்காங்க. இது போன்று நம்ம மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தரோட திருவடியில நம்ம சரணம் அடையிறதுனால நம்மளோட துன்பம் துயரங்கள் எல்லாம் நீங்கும். அதுபோன்று திருவண்ணாமலை கிரிவலம் வரக்குள்ள மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தரோட திருவடியில நாங்க சரணம்ன்று மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தரின் அடியேன் நிரந்தர அடிமை, நீங்க அடிமை, மீளா அடிமைன்னு மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தரோட திருவடியில நம்ம சரணடைஞ்சு நம்ம அப்படியே கிரிவலம் வந்தோமா நிச்சயமா மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தர் அருளாசி கொடுப்பார். எம்பெருமான் சிவபெருமான் அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் வரக்குள்ள நம்ம இடைக்காட்டு சித்தரையும் மகாகுருநாதரையும் எண்ணி அவரோட திருநாமங்களை உச்சரிச்சுட்டு வந்தோமா நிச்சயமா அவரும் நம்மளுக்கு உண்டான பரிபூர்ண அருளாசி கொடுப்பார். இது போன்ற நிறைய சித்தர் பெருமக்கள் அங்கே மகாகுருநாதர்கள் அங்கே வலம் வந்துட்டு இருக்காங்க திருவண்ணாமலையில். அந்த மலையை நம்ம அற்புதமாக வழிபாடு செஞ்சு பயன்பெறலாம். இல்லை ஒரு அஞ்சு முக ருத்ராட்சி நாம் கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு நம்மளோட இல்லத்திலேயே ஒரு பூஜை ரூமில் உட்காந்து ஒரு பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குத்து விளக்கேற்றி அந்த குத்து விளக்கையே மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அவரோட நினைவு கொண்டு நம்ம ஆத்மார்த்தமாக இந்த பூஜை செய்யலாம். ஏன்னா தீப ஒளிகளில் மகாகுருநாதர் இடைக்காட்டு சித்தர் தரிசனம் கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார். அவருக்கு தேவையான நெய்வேத்தியங்கள், அந்த பச்சை கலர் வஸ்திரம் அவருக்கு சாத்தி, அந்த குத்து விளக்கு சாத்தி, தூப தீபம் காட்டி, மலர் அலங்காரங்கள்லாம் பண்ணி, நிறைய பூக்கள், மல்லிகைப்பூ, தாமரைப்பூ இதெல்லாமே அர்ப்பணம் பண்ணி அவருக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் உங்களால் இயன்றது எந்த நெய்வேத்தியங்களாக இருந்தாலும் ஒரு